இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு என்ன தெரியுமா பிரச்சனை? கஷ்டப்படாம ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க.
உலகில் வாசைகள் எதுவும் தேவையில்லை.
கஷ்டப்படுங்க, அவமானப்படுங்க, அசிங்கப்படுங்க.
சிறு புல்லில் உறங்கும் பனியில் தெரியும் மலையின் அழகோ வாங்கவில்லை.
அப்பா அப்பா வந்து அவ்வளவு ஸ்ட்ரிக்ட், அப்பா அவ்வளவு ஸ்ட்ரிக்ட்னு எல்லாரும் சொல்றீங்கல்ல. அப்பா மேல சில பேர்லாம் அப்பாவை, என்னுடைய நண்பர்கள்லாம் நான் ஸ்கூல் படிக்கிறப்ப காலேஜ் படிக்கிறப்ப பேசி கேட்டிருக்கேன், அப்பாவை அசிங்கமான வார்த்தைகளை சொல்லி திட்டுவாங்க.
உந்தன் கைகள் பிடித்து போகும்படி அது போதவில்லை, இன்னும் வேண்டுமடி.
அந்த அளவுல தான் எனக்கு நிம்மதியே இல்லைம்பாங்க. ஆனா ஒன்னு யோசி, ஒன்னு சொன்ன, அப்பா அவ்வளவு கொடூரமான ஆளா உங்க முன்னாடி தெரியறாருல, அவர் வேலை செய்யற இடத்துல போய் பாருங்க,
இந்த மண்ணில் இது போல் யாரும் இங்கே எங்கும் வாழவில்லை என்று தோன்றுதடி.
ஒரு சாதாரண பியூனா இருப்பாரு, இல்ல ஒரு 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 கடையில ஒரு சாதாரண ஒரு டெக்ஸ்டைல் ஷாப்ல ஒரு சாதாரண சேல்ஸ்மேனா இருப்பாரு.
ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய், அன்பெனும் குடலை மீட்டுகிறாய், அதில் ஆயிரம் மழை துளி கூட்டுகிறாய்.
உங்க அப்பா உங்களுக்கு பெரிய ஆளா இருப்பாரு, அங்க ரொம்ப ரொம்ப சாதாரணமான ஆளா இருப்பாரு. ஓனருக்கு செருப்பு எடுத்து போடுறவரா இருப்பாரு, ஓனர் காரை தொடச்சு விடுறவரா இருப்பாரு, என்ன வேணா ஏன் கழிவறையை சுத்தப்படுத்துற தொழிலாளியா கூட இருப்பாரு. என்னை பொறுத்தவரைக்கும் யார் தெரியுமா உண்மையான தியாகி? தன்னுடைய குடும்பத்திற்காக, தன்னுடைய குழந்தைகளுக்காக, தன்னுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்காக தன்னுடைய தன்மானத்தை அடகு வைத்து விட்டு ஒரு இடத்தில் வேலை செய்து அதற்கான வருமானத்தை வைத்து ஒரு குடும்பத்தை காப்பாத்துறான் பாருங்க ஒரு ஆம்பளை, அவன் தான் தியாகி.